எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரமேஷ். நான் வந்து பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. அட்சயலக்ன பத்ததியில் நம்ம பார்த்து சொல்கிற ஒரு ஒரு பலனும் அவ்வளோ துல்லியமாக அவ்வளவு துல்லியமாக இருக்குங்க. இதுக்கிடையில் வந்து இந்த எட்டாம் தேதி மார்ச், போன மாதம் எட்டாம் தேதி நம்ம அட்சய வாஸ்து கிளாஸ் ஆரம்பித்தாங்க. திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சபூத தத்துவத்தோட நம்ம அந்த வகுப்பு ஆரம்பிச்சது. அதாவது இந்த வகுப்பை பற்றி என்ன சொல்கிறதுங்க, அதாவது இப்போ இந்த முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து ஒரு வீடு வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத ஃபஸ்ட்டு சொன்னாங்க. வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து அவ்வளோ துல்லியமாக ஒரு ஒரு பாயிண்ட்டாக சொன்னாங்க. சத்யா சத்யா சார் தான் கிளாஸ் எடுத்தார். அதாவது ஒரு கிளாஸ் வந்து வாஸ்து கிளாஸ் ஒன்றுமே தெரியாது, வாஸ்துன்னு என்னென்னு தெரியாது, திசை திக்குகள் எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட நம்மளே வந்து இன்றைக்கி எட்டு திக்குகளையும் வந்து சொல்லி புரிய வச்சு ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து வாஸ்து சொல்ல போகிறோன்றப்ப எவ்வளவு ஒரு பெருமையாக சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா. முதல் நாள் கிளாஸ் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாஸ்து குறைபாடுள்ள வீடு எப்படி இருக்கும், அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு வீசு ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகும்போது பல தடைகள் வந்துச்சுன்னா நம்ம மனசு சரியில்லைன்னா அந்த வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்றத இந்த பேசிக் விஷயத்தை புரிய வச்சது. அப்புறம் நம்ம வந்து வீட்டில் வந்து ரெகுலராக செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், சிம்பிளாக ஒரு விளக்கேற்றுறதுலேருந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுலேருந்து டாய்லெட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டால் வந்து நமக்கு வந்து பண கஷ்டமே வராதுன்றத ஒரு அடிப்படை விஷயத்தை வந்து புரிய வச்சது. அப்புறம் முக்கியமாக லிஸ்ட் அவுட் பண்ண சொன்னது, நம்ம வீட்டில் லிஸ்ட் அவுட் பண்ணுற சொன்னது. எப்படி லிஸ்ட் அவுட் பண்ணுறது, அதாவது எப்படி சிம்பிளாக புரிய வச்சாருன்னா கிளாஸில் ஒரு பொருளை நம்ம வந்து ஆறு மாதம் உபயோகப்படுத்துகிறோன்னா அந்த பொருள் வந்து நமக்கு தேவையில்லாத பொருள், அதை வந்து நம்ம வெட்டியாக வந்து வேஸ்ட்டாக வந்து வாங்கி வச்சுருக்கோன்றத புரிய வச்சு அதை ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லி ரெண்டாவது நாளே வந்து நம்ம வீட்டை வந்து நம்மளை நாமே சுத்தம் பண்ண வச்சது ஒரு ரொம்ப மனதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். அது சுத்தம் பண்ணும் போதுமே வந்து நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுறது வந்து மனதார உணர முடிஞ்சது. அப்புறம் வாஸ்து புருஷன்னா யார், அப்புறம் நாலு திசைகள், எட்டு திக்குகள், ஒரு மனம் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, ஒரு மனை வந்து ஒரு கிராஸாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை ஒரு பக்கம் கட்டாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது போன்ற எல்லா விஷயங்களும் அவ்வளோ அற்புதமாக நம்ம சொல்லி கொடுத்தது வந்து சொல்லி கொடுத்து புரிய வச்சாங்க. சொல்லி கொடுத்தாங்கன்றதோட நம்ம மனசில் வந்து ஆழமாக பதிய வச்சது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலாக ஒரு வாஸ்து நிபுணர் வர வராருன்னா அவர் வந்து இந்த திசை இந்த திக்கு அது மட்டும் தான் சொல்லுவார் தவிர இதை உடைக்கணும், இதை இடிக்கணும், இது இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. அதுக்கான காரண காரியம் வந்து அவரால் சொல்ல முடியாது.
அப்படி இருக்கும்போது நம்ம அட்சய லக்னம் அட்வான்ஸ் முடித்த நமக்கு வந்து அவ்வளோ துல்லியமாக வந்து அதை காரண காரியத்தோட அந்த கிரகங்களோட நட்சத்திர புள்ளிகளோட இணைச்சு பார்க்கும்போது அதோட பலன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது வந்து நமக்கு அவ்வளோ அற்புதமாக புரிய வச்சதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு அந்த வீட்டோட தன்மை எப்படி இருக்குது, அந்த ஜாதகர் எப்படி இருக்கார், அவர் எந்த மாதிரி வேலை செய்வார், அவங்க அதாவது எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஜாதகம் பேசும், மீதி இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் வாஸ்து பேசுன்றது வந்து அவ்வளோ அற்புதமாக புரிய வச்சாங்க. ஒரு வீட்டு காம்பவுண்ட் சுவர்லேருந்து அந்த காம்பவுண்ட் சுவர் எவ்வளோ உயரம் இருக்கணும், கலர் என்ன கலர் அடிக்கணும், ஏன் அந்த கலர் அடிக்கணும், அந்த கலர் அடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள், அந்த கலர் அடிக்காததுனால என்னென்ன தீமைகள் அப்படின்றதுலாம் வந்து அவ்வளோ அற்புதமாக ரொம்ப தெளிவாக புரிய வச்சாங்க. அப்படியே இப்போ நம்மளே வந்து ஒரு வாஸ்து அட்சய வாஸ்து நிபுணர்னு சொல்லும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் வந்து படிக்கட்டு வந்து செவுத்தை ஒட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க நம்ம அட்சய வாஸ்துவில். அப்படி படிக்கட்டை வந்து ஒட்டி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த படிக்கட்டுக்கு அந்த செவுத்தோட ஒட்டாமல் ஒரு வெட்ட முடிஞ்சால் வெட்டணும், இல்லையா ஒரு காப்பர் கலர் பெயிண்ட் அடிச்சிருங்க, அந்த அந்த இது வந்து சரியாக போயிடும் அப்படின்றது. அதே மாதிரி இருக்கக்கூடாத இடத்துல வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்கா, அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சாதாரண சிம்பிளாக ஸ்க்ரீனை போட்டு அடைங்க, ஸ்க்ரீனை போட்டு மூடிடுங்க அப்படின்னு சொல்கிறதுலேருந்து, அதாவது அதிகமாக செலவு இல்லாமல் நம்ம இருக்கிற தன்மைகள்லேயே வந்து நம்ம வந்து வாஸ்து குறைபாடுகளை சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து அவ்வளோ அற்புதமாக புரிய வச்சது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து என்ன பெயிண்ட் அடிக்கணும், என்ன கலர் அடிக்கணும், பத்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம வீட்டை வந்து பெயிண்ட் அடிக்கணும், வீட்டுக்கும் சுவற்றுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்ல வச்சது, சொல்லி புரிய வச்சது அவ்வளோ அற்புதம். இப்போ உதாரணமாக என்ன எடுத்துக்கோங்களேன், எனக்கு வந்து நான் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. எதனால் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த வாஸ்து கிளாஸ் போக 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 தான் புரிஞ்சுது. என்னோட ஹால் ரூமில் வந்து நான் ஒரு பெட்டு போட்டிருப்பேன், காட்டு மாதிரி திவான் மாதிரி, அதில் படுத்து தூங்குவேன். அதில் படுத்து தூங்கினா என்ன பிரச்சனை வரும்ன்றது சொன்ன உடனே அப்போ லிங்க் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ துல்லியமாக புரிஞ்சுது. பெட்ரூமில் வந்து நம்ம வந்து காட்டு போட்டு படுக்கக்கூடாது அப்படின்றத சொல்லி புரிய வச்சது. அதே மாதிரி டாய்லெட்டு ஏன் வந்து சுத்தமாக ட்ரையாக இருக்கணும், டாய்லெட் சுத்தமாக இல்லாட்டி என்ன என்னென்ன மாதிரி குறைபாடுகள் வருது அப்படின்றதெல்லாம் சொல்லி புரிய வச்சாங்க. ரொம்ப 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 அற்புதமாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு மாடி படிக்கட்டுலேருந்து ஒரு ஒரு சின்ன டீட்டெயிலாக வந்து சின்ன விஷயம் கூட அவ்வளோ டீட்டெயிலாக, ஒரு ஆணி அடிக்கிறோமா அடிக்கக்கூடாது, ஏன், அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், ஒரு கேலண்டர் மாட்டணுமா மாட்டக்கூடாதா, கடிகாரம் மாட்டணுமா மாட்டக்கூடாதா, பீரோ எந்த பக்கம் இருக்கணும், இந்த பக்கம் இருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும், அதற்கு நம்ம சரி பண்ணுறதுக்கு வாஸ்து குறைபாடை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம், அவ்வளோ ஒரு டீட்டெயிலாக நமக்கு புரிகிற மாதிரி பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி, பாமர மக்களுக்கே புரியுதுன்னா நம்ம அட்சய லக்னம் அட்வான்ஸ் முடிச்சவங்க எவ்வளோ துல்லியமாக புரியுங்க.
அப்போ அந்த வீட்டோட த ஒரு ஒரு வீட்டில் வந்து இளம்பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அது எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு வயதானவருக்கு வந்து நோய் வருது அவர் பாதிக்கப்படுறாங்கன்னா எதனால் பாதிக்கப்படுது, அந்த ஆணோட தன்மை, அந்த வீட்டோட தலைமகன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காப்புல, இல்லை வந்து சரியாக இயங்க முடியல, இல்லை குழந்தைகளை இயங்க முடியலன்னா என்ன காரணம், இதை வந்து நம்ம ஏஎல்பி ஜாத ஜோ ஜாதகத்தில் வச்சு அவங்க வீட்டோட தன்மைகளை சொல்லும்போது ஸோ கண்டுபிடிக்கும் போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இப்போ வர ஜாதகம், இப்போ நம்மகிட்ட வர பார்க்க வர ஜாதகர்கிட்ட எல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தை வச்சு வந்து நான் சொல்லிடுறேன், சார் உங்கள் வீட்டை வந்து இந்த இந்த மாதிரி இருக்குங்களா, இந்த ரூமில் வந்து இதை போட்டிருக்கீங்களா அப்படின்னா அவங்க ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்ததும் கிடையாது, நான் இருக்கிறது எத்தனை கிலோமீட்டர் தள்ளி, நீங்கள் எப்படி ஜாதகத்தை வச்சு இவ்வளோ துல்லியமாக சொல்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியப்படும் போது அப்படியே நம்ம குருநாதர் கண் முன்னாடி வர்றார். ஸோ எல்லாரும் வந்து இந்த அட்சய வாஸ்து படிக்கணும். அட்சய வாஸ்து முன்னாடி அட்சய லக்னம் பத்ததி, ஜோதிடம் அடிப்படை அட்வான்ஸ் எல்லாம் துல்லியமாக படித்து உள்வாங்கி அப்புறம் அட்சய வாஸ்து படிக்கும்போது நம்மளை நாமே வந்து தற்காத்து கொள்ள முடியும். ஏன்னா இப்போல்லாம் வாஸ்துன்ற பேரில் வந்து இப்போ இப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு வாஸ்து தெரியுமோ அவங்களுக்கு வந்து ஜாதகம் தெரியாது, ஜோதிடம் தெரியாது. ஆனால் வாஸ்து நிபுணருக்கும் வந்து ஜோதிடம் தெரியணுன்ற ஒரு அடிப்படை விஷயத்தை வந்து நமக்கு இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோ வாஸ்து மூலியமாக நம்ம குருநாதர் நமக்கு வந்து புரிய வச்சிருக்காரு. ஒரு ஒரு சிவில் இன்ஜினியருக்கும் வந்து இது தெரியணும். யார் யார் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த அட்சய வாஸ்து வந்து கண்டிப்பாக படிக்கணும். அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. இந்த இந்த வட்ச அட்சய லக்ன பத்ததி உள்ள வந்ததே வந்து ஒரு பெரும் பாக்கியம். ஏன்னா வந்து ஒரு எனக்கு சென்னையை தெரிஞ்ச ஒரு நண்பர் இன்ட்ரடியூஸ் வந்து தான் அறிமுகப்படுத்தினார். அவர் மூலியமாக தான் இந்த இது உள்ள வா இந்த வகுப்பு உள்ள வந்தேன். வந்த பிறகு அவ்வளோ புரிதல், எனக்குள்ளேயே பல மாற்றங்கள். அப்புறம் இந்த அட்சய வாஸ்துக்குள்ளே வந்த பிறகு நான் வீட்டில் வந்து பண்ண மாற்றம் டக்கு டக்குன்னு மூணு போன வாரம்லாம் வந்து தேவையில்லாத பொருளை எடுத்து வைக்கிறேன், அப்படியே ஒரு வாட்டி சேருது, ஒரு ஃபோர் not seven அளவுக்கு சேர்ந்துருக்கு. அப்போ வந்து வீட்டில் டென்ஷன் டென்ஷன் ஏன் டென்ஷன் புரியாமல் இருந்தது. இவங்களால டென்ஷன் அவங்களால டென்ஷன். கடைசியில் பார்த்தா ஜாதகரான நானே வந்து டென்ஷனை உருவாக்கி வச்சிருக்கேன்றது இந்த வாஸ்துக்குள்ள வந்த பிறகு தான் புரிஞ்சுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்ப அற்புதமான புரிதலை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும் இந்த வாஸ்து வாஸ்து கிளாஸை அவ்வளோ அழகாக தெளிவாக ஒரு ஃபாஸ்ட் இல்லாமல் நார்மல் ஸ்பீடில் ஒவ்வொருவருக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி புரிய வச்ச சத்யநாராயண சார் அவருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி நமஸ்காரங்கள் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் வரணும், அட்சய வாஸ்து படிக்கணும். அதே மாதிரி இந்த விளக்கேற்றுறது சிம்பிளாக கூட சிம்பிள் விஷயம், விளக்கேற்றுறது. விளக்கு வந்து எந்த பக்கம் ஏற்றணும், ஒரு பீரோ எந்த பக்கம் வைக்கணும், அந்த இடத்துல வைக்க முடியலையா அதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ஒரு உண்டியல் வச்சு சாம்பிராணி காமிக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதுக்குண்டான பரிகாரங்கள்லாம் சொன்னது வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது.
இந்த அட்சய பத்ததி வாஸ்துவில் வந்து நான் சேர்ந்து நானும் ஒரு வாஸ்து நிபுணர்னு சொல்லிக்கிறதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த பெருமை எல்லாமே எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வாழ்க வளமுடன். எல்லாரும் வாங்க, அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் படிங்க, வாஸ்து படிங்க. நம்ம வாஸ்துவை நம்மளே சரி பண்ணிக்கலாம். நம்மளோட குறைகள் என்ன நமக்கே தெரியும். இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம வாஸ்து கேட்டு தெரிஞ்சு த சரி பண்ணிக்கிறத விட நம்மளே வந்து சரி பண்ணிக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். எல்லோரும் வாழ்க வளமுடன். நன்றி.